காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 92. கண்ணன் கதையில் ஆசானின் அன்புடைமை. நம்முடைய சாஸ்திர புராணங்களில் இருந்து இந்த அன்புடைமையில் அருள் உடைமையில் அந்நாள் ஆச்சாரியர்கள் ஆதர்ஷ புருஷர்களாக இருந்திருப்பது தெரிகிறது. குரு சிஷ்யர்களுக்கிடையிலே பரஸ்பர பிரியம் போகவே கூடாது என்றுதான் பாடம் ஆரம்பிக்கும் போதே மந்திரபூர்வமாக வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். குரு சிஷ்யர்களான நாங்கள் ஒருத்தருக்கொருத்தர் பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பது பாட ஆரம்பத்திலும் முடிவிலும் வருகிற உபனிஷத் பிரார்த்தனை. அடிக்கிற கைதான் அணைக்கும் என்பதற்கு அப்படியே ரூபகமாக அந்த ஆச்சாரியர்கள் இருந்திருக்கிறார்கள். கண்டிப்பு செய்ய வேண்டிய இடத்தில் எப்படி நிர்தாட்சண்யமாக கண்டித்தார்களோ அப்படியே அன்பை கொட்ட வேண்டிய சமயத்தில் கொட்டினார்கள். பாகவதத்தை பார்த்தால் போதும், இரண்டும் தெரியும். பகவானே குசேலரிடம் தாங்கள் இருவரும் சேர்ந்து குருகுலவாசம் செய்த நாட்களை பற்றி ஞாபகப்படுத்துகிறார். கம்சவதமான பின் பகவானுக்கும் பலராமருக்கும் உபநயனமாகி அவர்கள் சாந்தீபனி என்ற பிராமணரிடம் குருகுலவாசம் செய்கிறார்கள். சர்வ வித்தைகளும் அவனிடமிருந்துதான் என்றாலும் லோகத்துக்கு குருபக்தியை உதாரணம் காட்டவே பகவானும் இப்படி ஒரு ஆச்சாரியனிடம் போய் படித்தான் என்று பாகவதம் சொல்கிறது. ஆனாலும் பகவானுக்கு அவதார காரியங்கள் நிறைய காத்து கொண்டிருந்ததால் 12 வருஷம் வித்யாபியாசம் செய்வது என்று வைத்து கொள்ளாமல் தன் திவ்ய சக்தியையும் கொஞ்சம் கை கொண்டு ஒரு நாளுக்கு ஒரு சாஸ்திரம் வீதம் 64 நாளில் அத்தனை சாஸ்திரமும் கற்றுக்கொண்டு விடுகிறார். பலராமரும் தான், அவரும் அவதாரம்தானே. இதிலிருந்தே கிருஷ்ணருடைய தெய்வீக பிரபாவத்தை குரு சாந்தீபனி தெரிந்து கொண்டு விடுகிறார். அதனால் பிற்பாடு சிக்ஷை பூர்த்தியாகி என்ன தட்சிணை தரணும் என்று பகவான் கேட்டபோது, ரொம்ப நாள் முந்தி சமுத்திரம் அடித்து கொண்டு போய்விட்ட தன்னுடைய பிள்ளையை அவர் யமாலயத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து தர வேண்டும், அதுதான் தமக்கு வேண்டிய தட்சிணை என்கிறார். பகவானும் அப்படியே பண்ணுகிறார். அது இப்போது நமக்கு விஷயமில்லை. பின்ன எது விஷயம் என்றால், இப்படி தெய்வ சக்தி பொருந்தியவராக கிருஷ்ணரை அவருடைய ஆச்சாரியர் தெரிந்து கொண்டிருந்த போதிலும் சீடப்பிள்ளை என்று வந்த ஒருத்தனை ஆச்சாரியர் நன்றாக வேலை வாங்கி பணியினாலும் பணிவினாலும் கட்டுப்படுத்தி சுத்தி செய்வார் என்று லோகத்துக்கு காட்டவே அவர் இந்த சிஷ்ய வேஷம் போட்டு கொண்டிருக்கிறார் என்றும் தெரிந்து கொண்டார். எனவே வேலை வாங்குவதை இவர் விஷயத்திலும் விட்டுவிடக்கூடாது என்று இருந்திருக்கிறார். அருமையிலும் அருமையான குழந்தை கிருஷ்ணன். அதே சமயத்தில் அதற்கு அரியவராக இருந்த பகவான் குருவின் ஆக்ஞைப்படி காட்டுக்கு போய் விறகு வெட்டி கொண்டு வந்து கூட கைங்கரியம் பண்ணியிருக்கிறார். அந்த நாட்களில் ஒன்றை பற்றித்தான் அப்போது தம் கிளாஸ்மேட்டாக இருந்த குசேலரிடம் நீண்ட காலத்துக்கு பின்னால் பகவான் நினைவுபடுத்துகிறார். கிருஷ்ணரும் குசேலரும் ஒரு நாள் இப்படி விறகுக்காக அடர்ந்த காட்டுக்கு போன போது இருட்டிவிட்டது. அதோடு பேய் மழையும் பிடித்து கொண்டு விட்டது. மேடு பள்ளம் தெரியாமல் ஒரே பிரளயமாயிற்று. திக்கு திசை புரியாமல் கும்மிருட்டு வேறே. நரலீலையிலே பகவான் நிஜமாகவே தமக்கு திக்கு திசை புரியாத மாதிரிதான் நடித்தார்.
நானும் நீங்களும் பயந்துண்டு துக்கப்பட்டுண்டு ஒருத்தர் கையை ஒருத்தர் கோத்துண்டு ராத்திரியெல்லாம் சுத்தி சுத்தி வந்தோமே, ஞாபகம் இருக்கோ இல்லையோ என்று அவரே குசேலரை கேட்கிறார். குருவின் வேலை வாங்கும் கண்டிப்பால் வந்தது இது. இனிமேல் குருவின் அன்பையும் பாசத்தையும் பகவான் வாய் வார்த்தையாக தெரிந்து கொள்கிறோம். குழந்தைகளை காணோமேன்னு அங்கலாச்சுண்டு குருநாதரும் நம்மை தேடிண்டு வந்து சூரியோதய சமயத்தில் கண்டுபிடிச்சாரே, ஐயோ பாவம், எனக்காக எத்தனை கஷ்டப்பட்டுட்டேள் என்று நம்மிடம் எப்படி உருகி போய்விட்டார். அதற்கு பரிகாரமாக நமக்கு எப்படி மனசார அனுகிரகம் பண்ணி உங்களுடைய நல்ல நினைப்பெல்லாம் பூர்த்தியாகட்டும், நீங்க படித்த வேதம் என்னாலும் பூர்ண சக்தியோடு உங்களை ரட்சிச்சுண்டு இருக்கட்டும் என்றெல்லாம் வரம் கொடுத்தாரே என்று ஞாபகப்படுத்துகிறார். மொத்தத்தில் குரு என்பவர் வித்யா சம்பத்து மட்டும் இல்லாமல் குணசம்பத்து, அனுஷ்டான சம்பத்து, ஆத்ம சம்பத்து எல்லாம் ஒருங்கே கூடியவராக இருந்தார். இப்படி அவர் இருக்கும்படியாக செய்தது அந்த பழைய நாளின் குருகுல முறையேதான். சில சிஷ்யர்கள் மட்டும் ஒரு குருவின் ஆதரவில் அவருடைய கிரகத்திலேயே இருந்து படிப்பது என்ற கல்வி முறையில் குரு சிஷ்யன் ஆகிய இருவருமே சுத்தர்களாகத்தான் இருந்தாக வேண்டும் என்று இருந்தது. அந்த முறையே அவர்களை அப்படி சுத்தர்களாக உருவாக்கவும் செய்தது. சிஷ்யர்கள் கூடவே வசித்தும் அன்பு மரியாதைகள் செலுத்த வேண்டும் என்றால் குரு நல் ஒழுக்கம் உள்ளவராகவும் அனுகிரக சக்தி பெற்றவராகவும் இருந்தால்தானே முடியும். அதேபோல் புத்தி மட்டத்திலும் கூட சிஷ்யன் கூடவே இருந்து பரிப்பிரச்சனம் என்று பகவான் சொன்னபடி அவரை குடைந்து குடைந்து கேள்வி கேட்கிறான் என்றால் அப்போது அவர் தாம் போதிக்கிற சாஸ்திரத்தில் நல்ல ஆழ்ந்த அறிவை உண்டாக்கி கொண்டே ஆக வேண்டியிருந்திருக்கிறது.